இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட கம்ப்ரசர் service வந்திருக்கு. அது ஒரு சின்ன விஷயம் சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்த்தீங்கன்னா கம்ப்ரசர் புள்ளி. அந்த கம்ப்ரசர் நம்ம வந்து இது கிராங்கை கழட்டி வச்சுருக்கோம். உங்களுக்கு கம்ப்ரசர் புள்ளி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராங்கில் வரும், சரிங்களா? இந்த புள்ளி பார்த்தீங்கன்னா டைட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இந்த கம்ப்ரஸரில் காட்டுறேன் பாருங்கள். இந்த இந்த புள்ளி பார்த்தீங்கன்னா இந்த சாஃப்டில் இந்த இடத்துல வரும், சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா சாஃப்ட்டு வந்து க கட்டு, இந்த போல்ட்டு கட்டாகி புள்ளி லூஸ் ஆகி உங்களுக்கு அடிச்சு அடித்து ஓடிக்குது. இது ரொம்ப டைட்டாக இருக்கணும். ஆனால் எவ்வளோ லூஸாக இருக்குது பாருங்கள். எப்படி ஆடுது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது தப்பு யார் மேலேயும் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் மேலே தான். அதாவது இது இது பழைய கம்ப்ரஸர் தான் இருந்தாலும் என்னாச்சுன்னா கம்ப்ரஸர் கிட்டேயே போகாமல் ஸ்டார்டர் ஒரு பக்கம் கம்ப்ரஸர் ஒரு பக்கம் மாட்டிக்கிட்டு ஸ்டார்டர் மட்டும் ஆன் பண்ணிவிட்டு கம்ப்ரஸர்கிட்ட மோட்டார்கிட்டேயே போகாமல் அப்படியே போயிடுறாங்க ஒரு சில பேர். அப்படி போகாதீங்க. எந்த ஒரு மோட்டர் எடுத்து விட்டாலும் ஆன் பண்ணும்போது அப்பப்போ மோட்டார் சவுண்டு வருதா, பேரிங் போயிருக்கா, இல்லை அப்நார்மல் நாய்ஸ் ஏதாச்சும் வருதான்னு செக் பண்ணிகிட்டே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது கஸ்டமர் ஆல்ரெடி ஃபஸ்ட்டே பார்த்துருந்தாருன்னா இந்த போ இருங்க காட்டுறேன். இந்த கட்டான போல்ட்டோட செலவு கம்மியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சாஃப்ட்டு தேஞ்சிருச்சு. சாஃப்ட்டு காற்று எவ்வளோ அடிச்சு ஓடி இருக்கு பாருங்கள். இப்போ இந்த உங்களுக்கு இந்த சாஃப்ட்டு இந்த புள்ளி எல்லாமே மாற்ற வேண்டியது இருக்குது. இது வந்து செலவு இப்போ அதிகமாகி போச்சு, சரிங்களா? அப்பப்போ மோட்டாரை சவுண்டு வருதா, கம்ப்ரஸரில் ஏதாவது நாய் சவுண்டு வருதா, எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிகிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு விவசாயியாக இருந்தாலுமே நீங்கள் சர்வீஸ் பண்ண தெரியலனாலும் நீங்கள் நார்மல் மோட்டார் வச்சுருக்குங்க ஒரு விவசாயியாக இருந்தாலுமே வாரத்துக்கு ஒன் பீஸாவது ஸ்டார்டரு கம்ப்ரஸரு ஒரே இடத்துல மாட்டியிருந்தால் பரவாயில்ல. சப்போஸ் தள்ளி தள்ளி மாட்டிருந்தீங்கன்னா ஆன் பண்ணிவிட்டு மோட்டார்ஸ் ரூமில் வந்து மோட்டார் கம்ப்ரஸர் சவுண்டு மாறுதான்னு செக் பண்ணிகிட்டே இருங்க. இல்லை ஆயில் ஏதாவது லீக் ஆகுதான்னு செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா செலவு கம்மியாகும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். நம்ம இதை எப்படி சர்வீஸ் பண்ணுறதுன்னு நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் வீடியோ போடுவோம், சரிங்களா? நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.